சன்னவதி கலியுகாதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதைய தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த பிராணாயாமம் பிராணாயமம் ஓம் பூ ஓம் புவாம் ஓகும் சுவஹா ஓம் மகா ॐ जनः ॐ तपः ओहं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवत्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः फ्तीदीयपराे श्वेतवराहकलपे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सरा मध्ये கிரோநாசே உத்தரணே சிசிரை குபமா காலை எட்டு இருபத்தணி வரை பிறகு அமவியம் புண்ணியதித்தோருவசரயுத்தம் சவிஷ்டிரயுத்தம் சிவநமோக்தி சகுனி காலை எட்டு அம்பத்தஞ்சு மணிக்கு பிரகுப்ப ஏவங்குண சகல ஏங்குணசகலவிசேஷணவிசிஷ்டாம் அசாம் வரமானம் காலை எட்டு இருபத்தி எட்டு மணிக்கு பிறகு அமாவசையாம் புண்ணியதித்தௌ பிராச்சீனாவீதி புனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மாம் வசுருதிர ஆதித்யரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதா மாத பிரபிதமஹா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்தம் கலியுகாதி புண்ணியகாலம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குச்சம் சதசாரதஞ்சம் அஸ்மி வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு आसन मन्त्रं சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேல் வைக்க வேண்டும் சகதாச்சி பர்ஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதப்பயஸ்துவா வராமியகம் அமின் சீதந்துமே பிதர சோமியா பிதாமிரபிதாச்ச அனுகை சக வர்க்கய பூணாம் இதமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூச்சத்து மேல் வைக்கோ திரும்பவும் சில தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கத்வய வித்ருணாம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு சகலாராதனை ஸ்வர்ஷிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அவரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசகாம் அசும் யுஹோ அவருகாம் ருதக்யாம் தேனோவந்து பிதரோஹோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொலிக்கங்கோ சர்மஹாம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரம் நபக்வாஹம் அதர்வாணம் ப்கவகாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யானே சௌமனசை சாமோ சொலிக்குங்கோ கோத்தான அப்பாபேர சொல்லிக்குங்கோணாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसहां सोम्यासः अग्निस्वार्ताः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तु अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூட ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராடம் तातापेरसुलिगिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमः स्वदाविभ्यहां स्वदाविभ्यः स्वदा नमः स्वदानमहां स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन्पितरः गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मनः रुद्ररूपान् पितामहानं सुतानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताभिरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपाणं पितामहानं स्वदा नमस्तर्पयामि ताताभिर्क् तर्पणं प्रविता महान् मधुवाता ऋतायते मधुक्षरन्ती மாதவீர்ன சந்தோஷீத்துலி கங்கோ கொள்ளுதா தாபேசுலி கங்கோர்மணா ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்போஷி மது மது பார்த்திவிரஜா மது அஸ் நிதா गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोल्लुदातापेशुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वधानमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुलिकङ्गो கொள்ளுத்தாதா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರಸುಲಿಗಂಗೋ ನಾಂನೀಹಿ ವಸುಪ ಮಾತೃಸ್ವಾನಮಸ್ತರ್ಪಿಕ್ತರ್ಪಣ ಪಿತ್ತಮೀ ಗೋತ್ರಸುಲಿಕೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರಸುಲ್ಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರರೂಪ ಪಿತ್ತಮಹೀ ಸ್ವದಸ್ತರ್ಪೆಯೀ கோத்தசுலா பாட்டிபேரங்கோ நாதிரூப பிதாஸ்வதமஸ்தப்பீ கோத்திரதசுங்கோ பாரிபேரசலுக்கிஙோ நாதிரூபாய பிதமீஸ்வதமஸ்தப்பீ கொள்ளுபாட்டம் பிரபாமீத்திரதசங்கோ கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்கங்கோத்தா பாட்டி நாம் நீஹி பேரசலுக்கங்கோ நாஹி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசொலிக்கங்கோரா பாட்டியோட நாம் நீஹி வசுரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணன் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராஹா அப்பாவோட பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பித்து பிதாமகி ஸ்வா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராஹா அப்பாவோட பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத சொல்கோத்திராஹா அப்பாவோடய பாட்டிபேர சொல்கோ நாம்நீஹி ருத்ரூபா பிதூ பிதாமகி நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கிங்க கோத்தா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்பீ கோத்திர சொல்லிக்கிங்கோ அப்பாவின் கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் ஸ்வதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீர் சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் பிதா பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி माऔरा पाऔरा गोत्र तो सलिकोंगो गोत्रा नाम अम्मा उडीय ताता बेरे सलिकोंगो शर्मनह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलिकोंगो गोत्रा नाम अम्मा विन ताता बेरे सलिकोंगो शर्मनह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராணாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லுக்குங்க கோத்திராம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திரா அம்மாவோட அம்மா பேருசலுக்குங்கோ நாசுபா மாதா மகிஸ் ஸ்வா நமஸ்தப்பீ கோத்திரல் கங்கோ அம்மாவின் அம்மா பேருசல்கங்கோ நா அசுரூபா மாதா மகிஸ் ஸ்வா நமஸ்தார்பாமி கோத்திர சொல்ங்கோ அம்மாவின் அம்மா பேருசுலங்கோ நா వసుురూపా మాతామహిస్దానమస్తామి అమ్మవిన పాటికి తర్పణం మాతు పితామహి మూడు దడవై తర్పణం చేయవడం గోత్రతంగో గోత్రాహ అమ్మవోడ పాటి పేరుకొంగో నామ్హి రుద్రరూపా మాతు పితామహి స్వదానమస్తామి గోత్రతికో గోత్రాహ அம்மாவோடய பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாது பிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரவிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் நீஹி பேருசல் நீ ஆதித்தூபா மாத சதா சதமஸ்தர்ப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்தூன் சதாந்தப்பீ ஜாதாத வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய சதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை ஊட்டுருங்கோபீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்க இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்க देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோட மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதரஹா சோம்யா கம்பீரை பதிபி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோர்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லை மறித்து கூர்ச்சத்து மேல் போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृप्त्यद तृप्त्यद तृप्त्यथा पून वलं पण्यङ्गो वलं पण्जं कैल जलं एत பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை பமநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயி சமர்ப்பமி திளத்தர் கர்மோம் தப்பணமஸ்தூ கைலவுள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்